மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு செல்லும் வழிபாதைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கணேஷிடம் கேட்கலாம். கணேஷ், நிலவரம்.
சிவரஞ்சனி, விருதுநகர் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக சாத்தூரில் 11 சென்டிமீட்டர் மழையும் சிவகாசியில் 10 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. இதனிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு செல்லக்கூடிய வழிப்பாதைகளில் அமைந்திருக்கக்கூடிய மாங்கனி ஓடை, தானிப்பாறை அடிவார ஓடை, கருப்பசாமி கோவில் ஓடை உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட ஓடைகளில் தற்போது வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தண்ணீர் வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பது இருக்கிறது. இதன் காரணமாக ஏற்கனவே கடந்த 13ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை கார்த்திகை மாத பிரதோஷத்திற்காக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதிக்கு தடை விதித்து ஏற்கனவே வனத்துறை உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது 5க்கும் மேற்பட்ட ஓடைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து பக்தர்களோ பொதுமக்களோ அந்த தானிப்பாறை பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் வனத்துறையினர் தற்போது அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றனர். சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கணேஷ்குமார். சென்னை மதுரவாயல் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் அருகே அடையாளப்பட்டுக்கூவம் ஆற்றின் தரைப்பாலம் மூழ்கியதால் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட கார் ஜேசிபி உதவியுடன் கயிறு கட்டி மீட்கப்பட்டது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் சோமசுந்தரத்திடம் கேட்கலாம். சோமசுந்தரம், விவரங்கள்.
வணக்கம் சிவரஞ்சினி. நேற்று முன்தினம் பெய்த கனமழை காரணமாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளமானது கரை புரண்டு ஓடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை மதுரவாயல் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் அருகே அடையாளம் பட்டு செல்லக்கூடிய கூவம் தரைப்பாலம் கனமழை காரணமாக முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கிய நிலையில் இன்று காலை 4 மணி அளவில் முகப்பேரைச் சேர்ந்த சுனில் வர்கீஸ் என்ற நபர் தனது சொகுசு காரில் தரைப்பாலத்தில் கரை புரண்டு ஓடும் வெள்ள நீரில் ஆபத்தை உணராமல் கடக்க முயன்ற போது கார் வெள்ளத்தில் வேகமாக அடித்துச் செல்லப்பட்டு தடுப்புகளில் இழுத்து சிக்கியது. அதில் சிக்கி உயிருக்கு போராடிய அந்த நபரை மதுரவாயல் போலீசார் பத்திரமாக ஜேசிபி உதவியுடன் கயிறு கட்டி வெளியே இழுத்து மீட்டுள்ளனர். முன்னதாக கார் கண்ணாடியை உடைத்து போலீசார் வெள்ளத்தில் சிக்கிய நபரை பத்திரமாக மீட்டுள்ளனர். அந்த பரபரப்பு காட்சியானது தற்பொழுது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தரைப்பாலத்தில் இருபுறமும் போலீசார் கயிறு கட்டி பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்த நிலையில் அதிகாலை 4 மணி அளவில் சுனில் காருடன் இந்த பாலத்தை தனது சொகுசு காரில் கடக்க நினைத்த போது இந்த விபத்தானது தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை தான் தற்போது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த தரைப்பாலத்தில் சுமார் 2 அடிக்கு மேல் வெள்ளமானது கரை புரண்டு ஓடக்கூடிய நிலையில் சுனில் தனது முகப்பேரில் உள்ள தனது வீட்டிற்கு செல்லும் போது இந்த விபத்தானது ஏற்பட்டுள்ளது. முதற்கட்டமாக போலீசார் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்து காரை ஜேசிபி உதவியுடன் கயிறு கட்டி இழுக்கக்கூடிய அந்த பரபரப்பு காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சிவரஞ்சினி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சோமசுந்தரம்.